அண்மை செய்தி, பெண்கள் பணிபுரியும் அலுவலகங்களில் விசாகா கமிட்டி அமைக்காதது ஏன் என EPS கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ் வணக்கம். தற்பொழுது EPS முன்வைத்திருக்கும் கேள்விகள் என்ன, முழு விவரங்கள்?
சலோமி வணக்கம். திமுக ஆட்சியின் அவலங்களை அரக்கோணமே சாட்சி என்ற வகையில் தம் அதிமுகவின் பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி தனது அறிக்கையின் வாயிலாக குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். சென்னை பல் மருத்துவ கல்லூரியில் மாணவிகளிடம் பேராசிரியர்கள் தகாத முறையில் நடந்து கொண்டதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருந்தது. இது குறித்து தான் தற்பொழுது அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் அப்பாவி பெண்களை சார்களுக்கு இரையாக்கி ஒரு சில திமுக நிர்வாகிகளின் லீலைகள் ஒருபுறம் தொடர்ந்தாலும் மறுபுறம் கல்வி கற்கும் ஒரு சில ஆசிரியர்கள் தங்கள் வரம்புகளை மீறி உளவியல் ரீதியாக பெண்களை, குறிப்பாக உடன் பணிபுரியும் ஆசிரியர்களையும் மாணவிகளையும் தகாத வார்த்தைகளில் பேசுவதும் வரம்பு மீறி செயல்களில் ஈடுபடுவதும் இப்பொழுது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. சென்னை பல் மருத்துவ கல்லூரியில் பணிபுரியும் ஒரு துறையின் தலைவர் உடன் பணியாற்றும் பேராசிரியர்கள் மற்றும் கல்வி கற்கும் மாணவிகளிடம் ஆபாச வார்த்தைகளை பேசுவது, உடல் உருவ அமைப்பை கேலி செய்வது, அவர்களை வீடியோ படம் எடுப்பது என அவர்கள் மன உளைச்சலை சந்திக்கும் வகையில் அவர் நடந்து கொண்டிருக்கிறார் என்று குற்றம் சாட்டியிருக்கிறார். மேலும் பெண்கள் பணிபுரியும் இடங்களில் விசாகா கமிட்டி அமைக்கப்பட வேண்டும் என்ற வழிகாட்டுதல் என்னானது, மாணவிகள் புகார் கொடுத்தும் ஒரு வருட காலமாகியும் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று அடுக்கான ஒரு கேள்விகளை தமிழக அரசுக்கு அவர் எழுப்பியிருக்கிறார். மேலும் மாதா பிதா குரு தெய்வம் என்று ஆசிரியரை தெய்வமாக வணங்கும் வகையில் மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் என்று பாரதியின் வரிகளை நமக்கு நினைவுக்கு வருகின்றன. ஆனால் இன்று பெண்களை இழிவுபடுத்துவது மட்டுமல்ல, பல சார்களுக்கு இரையாக்கும் நிகழ்வும் அன்றாடம் நடந்த வண்ணம் இருக்கிறது என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். வேலியே பயிரை மேய்வது போல் இன்று கல்வி கற்கக்கூடிய கல்வி வளாகங்களில் பாலியல் வன்கொடுமைகள், பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் நடைபெறுவதற்கு தனது கடும் கண்டனத்தை அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த விவகாரத்தில் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் தமிழக அரசை வலியுறுத்தியிருக்கிறார்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.